Karthigai Deepam சீரியலோட இன்றைக்கான எபிசோட் தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கான சீனில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யா மேலே முழுசாக டவுட் வந்துடுது கார்த்திக்கு. ஸோ டவுட் வந்து நம்ம தீபா கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அந்த அம்மு தான் வந்து ரம்யா அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த லெட்டர் எழுதுனதும் ரம்யாவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டவுட் வருது. அதனால் ரம்யாவை நம்ம தீபாவுடைய ஃப்ரெண்டு இருக்காங்களே அம்மு, ஸோ அவங்க தான் அம்மு, ரம்யா தான் அம்மு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் அம்முவை நான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து சொல்கிறாரு. நான் வந்து வெயிட் பண்ணுறேன், ஒர்க்குக்கு வந்து நான் லேட்டாகவே போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வர சொல்லுங்கள் தீபா அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிட்ட சொல்கிறாங்க. தீபாவும் அவங்கக்கிட்ட பேசி வர சொல்கிறாங்க. ஆஹா, நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சு போல இருக்கு கார்த்திக்கு, கண்டிப்பாக அங்கே போகாமல் ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவும் ரெடியாகி வீட்டுக்கு வந்து வராங்க கார்த்திக் வீட்டுக்கு. அப்போது தீபாவுடைய மாமனார் கார்த்திக்குடைய அப்பா வந்து எங்கேயோ வந்து வெளியில் கிளம்பி போய்கிட்டு இருக்காரு. ஸோ அப்போ ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கும்போது இவரை அடித்தா கண்டிப்பாக வந்து நம்ம கார்த்திக் வந்து நம்மளை பார்க்காம வந்து தடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிளான் போட்டாங்க. உடனே வந்து ரோட்டில் போயிட்டுருக்கா அவங்க கார்த்திக்குடைய அப்பா வந்து ஆக்சிடென்ட் பண்ணிடுறாங்க. அப்படியே இடிச்சிட்டு போயிடுறாங்க. நேராக கார்த்திக் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. கார்த்திக்கு உடனே வந்து அங்கேருந்து கால் வருது, உங்கள் அப்பாவுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. அப்படியா, உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, அதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து அர்ஜென்ட்டாக போய்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்னாச்சு தீபா, இன்னும் வரல அவங்க அப்படின்னு சொல்லிட்டு நாச்சியாரும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ டைம் ஆச்சு வந்துடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்து இந்த பக்கம் போக ரம்யா இந்த பக்கத்துல இருந்து வராங்க. வந்த உடனே ஹாய் ஆண்டி எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கே தீபா அவங்க ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி, நீ வர்றதுக்கு முன்னாடி தான் அவர் ஏதோ அர்ஜென்ட் சொல்லிட்டு போயிட்டாரு, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நீ தான் லேட் பண்ணிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி விடு, இன்னொரு நாள் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சமாளிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக கார்த்திக் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருப்பார் ரம்யா தான் அம்மு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா